பல்லவர் காலத்து பாண்டியர் கோவில்கள். முற்கால பாண்டியர்கள் பல்லவர்களின் சமகாலத்தவர் ஆவர். ஸோ பல்லவர்களும் முற்கால பாண்டியர்களும் சமகாலத்தவரே. அதனால தான் அந்த மாதிரி பல்லவர் காலத்து பாண்டியர் கோயில்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பல்லவர்களை போல் அல்லாமல் பாண்டியர்கள் தங்கள் குடைவரை கோயில்களின் கருவறையில் கடவுளர்களின் சிலைகளை நிறுவினர். ஸோ பல்லவர்கள் மாதிரி இல்லாமல் பாண்டியர்கள் தங்கள் குடைவரை கோயில்களின் கருவறையில் கடவுளர்களுடைய சிலையை நிறுவியிருக்கிறாங்க. இவங்க கடவுளுடைய சிலையை நிறுவியிருக்கிறாங்க, அவங்க பாறையில் செதுக்கி இருக்கிறாங்க. அது ரெண்டும் வித்தியாசம் இருக்குது பாருங்க. பாண்டிய பேரரசின் ஆட்சிக்குட்பட்டிருந்த பகுதிகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குகை கோயில்கள் கண்டறியப்பட்டுள்ளன. அவைகளில் மிக முக்கியமானவை மலையடிக்குறிச்சி, ஆனைமலை, திருப்பரங்குன்றம், திருச்சிராப்பள்ளி ஆகிய இடங்களில் காணப்படுகின்றன. ஸோ முக்கியமான கோயில் இவங்க பாண்டியர்கள் கட்டின கோயில் எங்கெங்க இருக்குன்னா மலையடிக்குறிச்சி, ஆனைமலை, திருப்பரங்குன்றம், திருச்சிராப்பள்ளி. இக்குகை கோயில்கள் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய கடவுள்களுக்கு படைத்தளிக்கப்பட்டுள்ளன. பாண்டியர் காலத்து சிவன் கோயில்களின் லிங்கங்கள் தாய்ப்பாறையிலிருந்து செதுக்கப்பட்டவையாகும். பாண்டியர் காலத்து சிவன் கோயில்களின் லிங்கங்கள் தாய்ப்பாறையிலிருந்து செதுக்கப்பட்டவையாகும். நந்தியின் உருவமும் தாய்ப்பாறையிலிருந்தே செதுக்கப்பட்டதாகும். சிவலிங்கமானது கருவறையின் மையத்தில் சுற்றிலும் போதுமான இடம் விடப்பட்டு நிறுவப்பட்டுள்ளது. ஸோ சிவலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா கருவறையின் சுற்றிலும் அந்த மையத்தில் சுற்றிலும் போதுமான இடம் விட்டு கட்டியிருக்கிறாங்க. கருவறையில் உபயோகித்த நீர் வெளியே செல்ல கால்வாயும் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவில்களில் உள்ள தூண்கள் வெவ்வேறு அளவுகளை கொண்ட மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. தூண்களில் இடம்பெற்றுள்ள அலங்கார வேலைப்பாடுகளும் ஒரே மாதிரியாக இல்லை. ஸோ பார்த்திங்கன்னா கருவறையில் உபயோகிக்கிற அந்த நீர் வெளியே செல்றதுக்கு கால்வாய் கட்டியிருக்கிறாங்க. கோயிலில் இருக்கக்கூடிய அந்த தூண்கள் பார்த்திங்கன்னா வெவ்வேறு அளவு கொண்ட மூணு பகுதியாக பிரிச்சிருக்கிறாங்க. தூண்களில் இடம்பெற்றுள்ள அந்த அலங்கார வேலைப்பாடுகளும் ஒரே மாதிரியே இல்லை. சுவர்களின் வெளிப்பகுதி நான்கு மாடக்குழிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் சிவன், விஷ்ணு, துர்க்கை, கணபதி, சுப்பிரமணியன், சூரியன், பிரம்மா, சரஸ்வதி ஆகிய கடவுளர்களின் உருவங்கள் புடைப்பு சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. ஸோ பார்த்திங்கன்னா இந்த கடவுள்கள் சிற்பங்கள் எல்லாமே புடைப்பு சிற்பமாக செதுக்கி இருக்கிறாங்க. கருவறையின் இருபுறத்திலும் துவாரபாலகர் சிலை அமைக்கப்பட்டுள்ளன. கருவறையினுடைய இரண்டு பக்கத்துலையுமே பார்த்தீங்கன்னா துவாரபாலகர் சிலைகள் அமைச்சிருக்கிறாங்க. பாறை குடைவரை கோயில்களும் கட்டுமான கோவில்களும் பாண்டியர் கட்டடக்கலையின் சிறப்புமிக்க அம்சமாகும். ஸோ பாண்டியர் கட்டடக்கலையினுடைய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா பாறை குடைவரை கோவில்கள், கட்டுமான கோவில், இது ரெண்டுமே தான். பாறை குடைவரை கோயில்களும் கட்டுமான கோயில்கள் ரெண்டுமே பாண்டியரனுடைய கட்டடக்கலைக்கு சிறப்புமிக்க ஒரு அம்சம். ஒற்றைக்கல்லில் செதுக்கப்பட்ட கோவிலுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு கழுகுமலையில் உள்ள முற்று பெறாத வெட்டுவான் கோவிலாகும். ஒரே கல்லில் செதுக்கி இருக்கிறாங்க கோவிலுக்கு. அது மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா கழுகுமலையில் இருக்கக்கூடிய அந்த வெட்டுவான் கோயில், அது இன்னும் முற்று பெறலை. வெட்டுவான் கோவில் பாண்டியர்களால் செதுக்கப்பட்டது, ரொம்ப முக்கியம். பாண்டியர்களால் ஒற்றை கல்லால் செதுக்கப்பட்ட கோவில் எங்கே இருக்குன்னா கழுகுமலையில் இருக்கக்கூடிய வெட்டுவான் கோவில். ஸோ ஒற்றைக்கல் கோவில் கழுகுமலை. நெல்லையப்பர் கோவில் பிரகாரம் திருநெல்வேலி. கழுகுமலையில் அமைந்துள்ள ஒற்றைக்கல் கோவிலான வெட்டுவான் கோவில் ஒரு பெரும் பாறையின் நான்கு புறங்களிலிருந்தும் செதுக்கி அமைக்கப்பட்டதாகும். கோவிலின் உச்சியில் உமாமகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா ஆகியோரின் சிற்பங்கள் காணப்படுகின்றன. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலும் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலும் பாண்டியர் கட்டடக்கலை பாணியை பறைசாற்றும் எடுத்துக்காட்டாகும். ஸோ மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் எல்லாமே பாண்டியர் காலத்தில் தான் அந்த கட்டடக்கலை பாணியை ஏற்படுத்தியிருக்கிறாங்க.